பொதுவாக vijay படம் ரிலீஸ் ஆகும் போது அந்த படத்திற்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுவது என்பது கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றது. ஆனால் theri திரைப்படத்திற்கு இதுவரை எந்த பிரச்சனையும் வரவில்லை என்று படக்குழுவினர் நிம்மதியாக இருந்தனர். மேலும் theri திரைப்படத்தை வரும் பதினாலாம் தேதி பிரம்மாண்டமாக உலகம் முழுவதும் ரிலீஸ் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைத்துள்ளனர். இந்நிலையில் நேற்று திடீரென theri படத்தை தடை செய்ய வேண்டும் என்றும் சென்னை காவல்துறை ஆணையரிடம் மனு ஒன்று வழங்கப்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மக்கள் விடுதலை கழகம் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் சென்னை காவல்துறை ஆணையரிடம் அளித்துள்ள மனுவில் தஞ்சையைச் சேர்ந்த குறும்பட இயக்குனர் அன்பு ராஜசேகரின் தாகபூமி கதையை திருடி a.r.murugadoss, நடிகர் vijay ஆகியோர் kaththi படம் எடுத்ததாகவும் இதன் காரணமாக vijay, Murugadoss ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நடிகர் vijay, Murugadoss ஆகியோர் சம்பந்தப்பட்ட திரைப்படங்களுக்கும் தடை விதிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். theri படம் ரிலீஸாக இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் இந்த மனு அளிக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.